வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது ஓபி ரவீந்திரநாத்தின் பதவி நீக்கம் குறித்து ஒற்றை வார்த்தையில் பதில் சொன்ன ஓபிஎஸ் ஐயா அவர்கள். அதாவது தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ஓபி ரவீந்திரநாத் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஆவணங்களை திருத்தவும் திருத்தியும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தும் தேர்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து வெற்றி பெற்றதாக கூறி தேனியை சேர்ந்த மிலானினி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய சென்னை உயர்நீதிமன்றம் ஓபி ரவீந்திரநாத் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றது சொல்லாது என தீர்ப்பு வழங்கியது. அது மட்டும் இல்லாமல் இவர் வெற்றி செல்லவே செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மேலும் மேல்முறையீடு செய்வதற்காக அந்த தீர்ப்பை முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளனர். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு குறித்து முன்னாள் முதல்வரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஓ பன்னீர்செல்வத்திடம் கேட்டபோது சென்னை உயர்நீதிமன்றம் மேல்முறையீடு செய்ய முப்பது நாட்கள் அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி குறித்த நேரத்திற்குள் மேல்முறையீடு செய்யப்படும் என்று தெரிவித்திருக்கின்றனர். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரப்பட்டுள்ள பொது சிவில் சட்டம் தொடர்பான கேள்விக்கு இது தொடர்பான விரிவான அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இப்பொழுது இந்த சர்ச்சையை விட வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக பார்க்கப்படுறது வந்து ஓபிஎஸ் ஐயா மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வருமான வரி சோதனை வந்து டார்கெட் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு நலத்திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முறைகேடுகள் அவர் செஞ்சுருக்கிறாரு. முப்பத்தொம்போது கோடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஊழல் செஞ்சு அது செஞ்சுருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறு கோடி கான்ட்ராக்டில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கை வச்சிருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து விசாரணை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனு தாக்கல் வந்து ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தில் மனு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஐயா தவறு செஞ்சிருக்கிறாரா இல்லையான்றது ரெண்டாவது பட்சம். முதலில் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஐயா அவர்கள் தவறு செஞ்சிருந்தால் அவர் மீதும் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு எந்த அளவுக்கு இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியதோ அதே போல் தான் அவருக்கும் பிரச்சனைகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவரும் வந்து பார்த்திங்கன்னா கட்சி எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.